ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் பெரியகுளமில் இருக்கிற ஒரு கோழி பண்ணை தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு ஏக்கர் இருக்குது. இந்த ஒரு ஏக்கரில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தோன்னா மொத்தமாக ரெண்டு ஷெட்டு இருக்குது. நல்ல பெரிய ஷெட்டாக இருக்குது. பன்னெண்டாயிரம் கோழி வளர்க்குற மாதிரியான இடமா இருக்குது. இப்போ கோழியெல்லாம் விற்றுட்டாங்க. இப்போவே நம்ம வாங்கி ஸ்டார்ட் பண்ணோன்னாலும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உள்ளே வந்து ஐம்பது தென்னை மரம் இருக்குது. ஆர்சி போட்ட ரெண்டு வீடு இருக்குது. லேபர்ஸ்லாம் தங்குற மாதிரி ஒரு வீடு இருக்குது. தண்ணி வசதி கிணறு இருக்குது, போர் இருக்குது. ஸோ மொத்தமாக ரேட் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இடத்த நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.